பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கும் முன் இடைக்கால நிவாரணத்தை அறிவிக்க வேண்டும் என அரசு பேருந்து போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளன. புதிய ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை சென்னை குரோம்பேட்டையில் உள்ள போக்குவரத்து பணிமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அரசு தரப்பில் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, சென்னை மாநகர போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் ஆல்பி ஜான் வர்கீஸ் மற்றும் தொமுச, அண்ணா தொழிற்சங்கம், சிஐடியு உள்ளிட்ட எண்பத்தி நான்கு தொழிற்சங்கங்களின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். அப்போது ஊதிய உயர்வு, தற்காலிக பணியாளர்களை நியமிக்கக்கூடாது, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சுமார் மூன்று மணி நேரம் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. எனவே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கும் முன் இடைக்கால நிவாரணத்தை அறிவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் பேச்சுவார்த்தையை புறக்கணிப்போம் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தின.
உடனடியாக ஒரு நிவாரணமாக மாதம் ஒன்றுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயை இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துவிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை இந்த அரசாங்கம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த இடை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தேதி சொல்லவில்லை. இது வரைக்கும் நடக்கும் போதெல்லாம் ஒரு வாட்டி தேதி சொல்லுவாங்க, ஒரு வாரத்தில் அறிவிக்கிறதா சொல்லிருக்காங்க. என்னைக்கு அறிவித்தாலும் சரி, இந்த பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒரு இடைக்கால நிவாரணத்தை அறிவித்து விட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். இல்லை என்றால் அரசு ஊழியராக இந்த அரசு அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக வைத்து நாங்கள் பேசி முடித்திருக்கிறோம்.
வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதுதான் இந்த போக்குவரத்து கழகங்களில் இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிற கோரிக்கை. அந்த கோரிக்கையில் இன்றைக்கு மாநகர் போக்குவரத்து கழகத்திற்கு போன முறை சென்ற நிதியாண்டில் பத்து சதமானம் என்கிற முறையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த முறை ஐம்பது சதமானம் என்கிற முறையில் முன்னூறு கோடி ஆண்டிற்கு மாதம் ஒன்றுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் அந்த வரவுக்கு செலவுக்குமான வித்தியாச தொகை வழங்கியிருக்கிறார்கள்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.